விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் சந்தித்துக் கொண்டவர்கள் ameer மற்றும் pavani. நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த பொழுது இருவருக்கும் இடையே காதல் என கிசுகிசுக்கப்பட்டது. அதன் பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்த பின் இருவரும் காதலிப்பதாக அறிவித்தனர். இதன் பின் எப்பொழுது திருமணம் என ameer pavani இருவரிடமும் தொடர்ந்து கேள்விகள் கேட்கப்பட்டு வருகிறது. ஆனால் இதுவரை எந்த ஒரு தகவலையும் தங்களது திருமணம் குறித்து இருவருமே தெரிவிக்கவில்லை. சமீபத்தில் பேட்டி ஒன்றில் ameer pavani ஜோடியாக கலந்து கொண்டனர். அப்பொழுது தங்களது திருமண தேதியை கூறினார்கள். இந்த ஆண்டு நவம்பர் மாதம் திருமணம் நடக்கும் என ameer pavani கூறியுள்ளனர். இவர்களுடைய திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு இது மகிழ்ச்சியான செய்தியாக அமைந்துள்ளது. பலரும் தங்களது வாழ்த்துக்களையும் இந்த காதல் ஜோடிக்கு தெரிவித்து வருகிறார்கள். தான் ஹீரோவாக நடிக்கும் படத்தில் இயக்குநராகவும் அறிமுகமாகவிருக்கிறார் biggboss ameer. அதில் pavani Reddy கதாநாயகியாக நடிப்பதுதான் ஹைலைட். நடன கலைஞரான ameer பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார். தற்பொழுது அவர் இயக்குநராகவும் களமிறங்கியுள்ளார். சமீபத்திய தகவலின்படி அவர் ஒரு புதிய தமிழ் திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிறாராம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.